சுருக்கமான முறையில முடிச்சுக்கிறேன். மைக் எடுத்தா ரொம்ப நேரம் பேசுறதுக்கு. அம்பாள் கையில 2 ஆயுதம் பிரதானமாக இருக்கு. ஒண்ணு தண்டினி, தண்டினி அம்சமாக இருக்கக்கூடிய உலக்கை, இன்னொன்னு கலப்பை. இந்த கலப்பை எதுக்கு இருக்கு? கலப்பை யார் பயன்படுத்துவா? விவசாயிகள் தான் பயன்படுத்துவாங்க. விவசாயிகள் எதுக்கு பயன்படுத்துவாங்க? பண்பட்ட மண் நமக்கு வேணும். ஒரு விதை எடுத்து எந்த மண்ணுல போட்டா வருமா? பீச் மணல்ல போட்டா வருமா? வராது. அப்போ அதுக்கு உகந்த மண்ணுல அந்த விதையை தூவணும், அதை குத்தி கிளறணும், உழவு செய்யணும், அதுக்கு தண்ணீர் பாய்ச்சணும், அதுக்கு சூரிய வெளிச்சம் காட்டணும். இப்படியெல்லாம் அந்த வித்துக்களுக்கு நம்ம ஆராதனை பண்ணாதான் அந்த வித்து முளைக்கும். அது போல நம்ம மனசுக்குள்ள தேவையில்லாத சிந்தனைகள் எவ்வளவோ இருக்கும். பொறாமை, வஞ்சம், சூது, களவு, பொய் நிறைய இருக்கும். அந்த மனசுக்குள்ள அம்பாள் ஏற்கலப்பையை விட்டு பாவ கர்மங்களை எல்லாம் பிடுங்கி எறியக்கூடிய வல்லமை வராகி தாய்கிட்ட உண்டு. அதனாலதான் பூமிக்கு அடியில விளையக்கூடிய பொருட்கள் எல்லாம் வாராகிக்கு படைக்கக்கூடிய காரணம் அதான். இல்ல யோசிச்சு பார்த்திருப்பீங்க, வராகிக்கு பாத்தீங்கன்னா எல்லா கிழங்கு வகையும் வரும். ஆழ்வெளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை. வேர்க்கடலை அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி பூமிக்கு அடியில மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய அனைத்து வஸ்துக்களும் வாராகி அன்னைக்கிட்ட சொந்தம். அதனாலதான் நம்ம பாவ கர்மங்களை எல்லாம் தாயின் வயிற்றுல பிறக்கும் பொழுதே, சிசுவாக பிறக்கும் பொழுது நல்லது கெட்டதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும் என்பது பிரம்மா எழுதின விதி.